வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பற்றினா அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ முதல்ல அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரால் சம்மந்தமாக பார்த்துடலாம். ஸோ ஓஎம் மெம்பருக்கும் பிஎம் மெம்பருக்கும் ஒரு இறுதி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா ஸோ இப்போது நீங்கள் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா தான் அடுத்த வாரத்தில் பேமெண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதுக்கு அடுத்து வித்ட்ராலெல்லாம் எப்போது என்னங்கிறது அடுத்த மாதம் தான் வந்துட்டு நமக்கு எப்படி இருந்தாலும் வித்ட்ரால் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ஓஎம் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தான் கடைசியாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வித்ட்ரால் கொடுத்துக்குங்க. பிஎம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து வித்ட்ரால் கொடுத்துக்குங்க. ஸோ இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா தான் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆக தொடங்கும். அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே வந்துட்டு எல்லா பிஎம்முக்கும் வந்துட்டு பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிரும். ஸோ வித்ட்ரால் பொறுத்தளவுக்கு ரெண்டு பிரச்சனை வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஃபெயில்டு ஆகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா OTP வரலை. ஸோ நேற்று மதியத்துலேருந்து OTP வரலைன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே OTP receive ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் தெளிவாக வந்துட்டு உங்களுடைய மொபைல் ஃபோனை ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி பாருங்கள். இல்லை நெட்வொர்க் வந்து உங்களுக்கு அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் எதுவும் இருக்கா, ஸோ டவர் இருக்காங்கிறதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இல்லையா வந்துட்டு கிளியர் கேட்சு, கிளியர் டேட்டா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சிங்கனாலே தானாக வந்துட்டு அந்த பிரச்சனை சரியாயிரும். ஸோ OTP வந்துட்டு கம்பெனி சைட்லேருந்து கரெக்டாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால் உங்கள் சைடில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்காங்கிறத தெளிவாக பாருங்கள். ஸோ ஃபெயில்டுங்கிற ஆப்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு வித்ட்ரால் கொடுத்துருந்துருப்பீங்க. ஸோ திரும்பவும் வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா ஃபெயில்டு அப்படிங்கிறது வரும். ஸோ ஓஎம் பொறுத்தளவுக்கு ஒரு முறை தான் வித்ட்ரால். ஸோ எல்லாருமே ரெண்டாவது டைம் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஃபெயில்டு ஆப்ஷன் வரும். ஸோ ஓஎம் பொறுத்தளவுக்கு இரண்டாவது முறை வித்ட்ரால் பண்ணால் பேசிக் மெம்பராக வந்துட்டு நீங்கள் அப்கிரேட் ஆகிருக்கணும். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில எரர், இப்போது நீங்கள் ஃபர்கட் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா ஃபெயில்டு வரும். ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரில் ஏதாச்சும் மிஸ்டேக்கு, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபெயில்டுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுடைய ஆப்பில் எடுத்து எல்லாத்தையும் சரியாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ வித்ட்ரால் சம்மந்தமாக இந்த விஷயங்கள் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பேமெண்ட் ரிசீவ் ஆகிறதெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு தான் இருக்குது.
ஸோ உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோ கீழே கமெண்ட்டில் எந்த தேதியில் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, எவ்வளோ அமௌண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, ஸோ அது வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்துட்டு அந்த விஷயம் வந்துட்டு போய் சேரும். ஸோ நிறையா பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நிறையா பேருக்கு வித்ட்ரால் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ முடிஞ்சால் என்னுடைய WhatsApp நம்பருக்கும் அந்த பேமெண்ட் ப்ரூஃபை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் கூட அதை போஸ்ட் பண்ணலாம், நிறையா பேர் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா இந்த சமயத்தில் வந்துட்டு வித்ட்ரால் போடுறாங்களாங்கிற சந்தேகத்தோடு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட நிறையா பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் போட்டு இருக்கிறாங்க ஓஎம் மெம்பர்ஸுக்கும். ஸோ மார்ச் மாதத்தில் முதல் வாரத்தில் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கும் கூட பேமெண்ட் போடுறதா வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ராப்பராக ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட் எடுக்க தெரியலனா நேராக பேங்க்குக்கு போயிட்டு உங்கள் பாஸ்புக்கை என்ட்ரி போட்டு பாருங்கள். அதில் வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து டேக்ஸ் எவ்வளோன்னெலாம் வந்து தெரியாமல் இருந்துகிட்ருக்கீங்க. டென் பர்சன்ட் போக மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் சரியாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நிறைய பேருக்கு நிறையா சந்தேகங்கள், நிறையா குழப்பங்களோடு வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ ஒரு சிலர் பயத்தோடு கூட என்னடா இப்படி வந்து பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட வந்திருக்கும். ஸோ என்னென்னா நேற்றைய தினம் நம்ம ஒரு my we three ads உடைய புதிய விதிமுறைகள்லாம் வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது கட்டாயம் எல்லாமே வந்துட்டு அமல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எம்டி சார் வந்துட்டு பொறுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போது மக்கள் எல்லோரும் இப்போ மீட்டிங் போகிறாங்க. ஸோ இப்போ ஆன்லைன் மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்கன்னா உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு அத்தாரிட்டி மெம்பர்ஸ்டையும் வந்துட்டு எல்லார்ட்டையும் வந்துட்டு அந்த லீடர்ஸ்டைலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அதை எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க எம்டி சார்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு நிறையா பிரச்சனைகள் வந்துட்டு வரும். ஸோ இந்த கண்டிஷன்லாம் வந்தால் வந்துட்டு மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ஒரு சில விதிமுறைகளை வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் யாருமே வந்து கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிள் மாதிரி தான். உண்மையான my we three ads உடைய புதிய விதிமுறைகள் நம்மளுடைய எம்டி ஃபோரம் சேனலில் எம்டி சார் வந்து சொன்னால் தான் வந்துட்டு அது உண்மையான தகவல். ஸோ அந்த மீட்டிங்கில் நடந்த விஷயத்த அப்டேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் எம்டி சார் வந்துட்டு எம்டி ஃபோரம் சேனலில் பேசுவார் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதில் எல்லா அப்டேட்டும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது எல்லோரும் வந்துட்டு பொறுமையாக காத்துருங்க. அதை பற்றி நம்ம எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா KYC ஃபார்ம் சம்மந்தமாக நிறையா சந்தேகங்கள். ஸோ சரியாக பண்ணவங்க எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை, வெரிஃபை வந்துட்டு ஆகிட்டு இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து இப்போது வரைக்கும் பண்ணவங்க எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் இப்போ தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு வெரிஃபை வந்து ஆகிட்டு இருக்குது.
இன்னும் ஒரு சிலருக்கு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டே பண்ணிட்டேன், இன்னும் பெண்டிங்கில் இருக்குன்னா நீங்கள் ஏதாச்சும் தவறு செஞ்சுருக்கலாம். ஸோ நிறையா பேர் வந்து தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. இந்த மாதிரி பேன் கார்டு அப்லோட் பண்ணுற இடத்துல ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிட்டேன், ஸோ என்னுடைய பாஸ்புக் அப்லோட் பண்ணிட்டேன், என்னோடய செல்ஃபி அப்லோட் பண்ணிட்டேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு சில சின்ன சின்ன எரர் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்கும். அதுக்கு வந்துட்டு என்ன செய்யலாம், மாற்று வழி என்ன அப்படிங்கிறது நிறுவனத்துக்கிட்ட இருந்து அப்டேட் வந்தால் தான் நம்ம அது சார்ந்த விஷயங்களை நாம் அவங்கள்ட்ட சொல்ல முடியும். ஸோ மக்கள் வந்து நம்ம யாருமே வந்து தவறு செய்யாமல் இருக்க முடியாது. ஸோ தவறு செஞ்சோம்னா அதை வந்துட்டு மாற்றிக்கொள்ள திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து தான் வந்து மாற்றி ஆகணும். ஏன்னா வெரிஃபைடே இப்போ தான் வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த தவறு பண்ணவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வந்துட்டு அவங்க சொல்யூஷன் வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய யூடியூப் கமெண்ட்டை வந்துட்டு எடுத்து பார்க்கும்போது நிறையா நபர்கள் சிஎம் மெம்பருக்கு பணம் போட சொல்லுங்கள், பணம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ நானும் உங்களை போல் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச தகவலை நிறையா பேர்த்துக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ நிறைய பேர் வந்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்கறதுனால தான் நம்ம இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறுவனத்தில் இருந்து எல்லாத்துக்கும் வந்து அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சாலும் நான் அதை வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.